குருஷேத்திர போர் முடிஞ்சு திருதராஷ்டிரன் மனம் நொந்து போய் உட்கார்ந்துருக்கார். அவரை பார்க்கறதுக்கு கிருஷ்ண பரமாத்மா அங்கேருந்து வரார். வந்து என்ன திரு திருதராஷ்டிரா எப்படி இருக்கேன், நான் எப்படி நல்லா இருக்க முடியும், என்ன எனக்கு வந்து என்னுடைய பாவம் வந்து என்னோட சேராம என் நூறு குழந்தைங்களே இறந்துச்சு, எனக்கு மட்டும் கண்ணு போனது இல்லாமல் நான் தான் கண் பார்வை இல்லாமல் இருந்தப்போ கூட நான் நேர்மையாக ஆட்சி செஞ்சேன், ஏன் எனக்கு எனக்கு மட்டும் இந்த பாவம், என் நூறு குழந்தைகளையும் நான் இழந்திருக்கேனே அப்படின்னு மனம் வந்து கண் கலங்கி கிருஷ்ணர்ட்ட இதுக்கு என்ன காரணம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் கேட்குறாரு. யார்கிட்ட? கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணா உடனே சொல்றாரு, நான் சொல்றேன், சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கதை சொல்றேன், அந்த கதையில ஒரு லாஸ்ட்ல ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு நீ பதில் சொன்னீன்னா கண்டிப்பா உனக்கு உன்னுடைய பாவத்துக்கு காரணம் என்னங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றார். உடனே முன்னொரு காலத்துல ஒரு அரசன் ஒருத்தர் இருந்தார். அவரு ரொம்ப நேர்மையானவர். அவரு பார்க்கறதுக்கு ஒரு வறுமையில் இருந்த ஒரு அந்த சமயக்காரர் வந்து, நான் சமையல் நல்ல விதமா செய்வேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறார். உடனே அந்த மன்னன் வந்து, சரி நீ நல்லா சமைச்சின்னா உன்னை வந்து அரசவை க சமையல் கலைஞராக கூட நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே தினமும் விதவிதமா மன்னருக்கு சமைச்சு கொடுக்குறாரு. சமைச்சு கொடுத்தாருன்னா நல்லா புகழ்ந்து பொண்ணும் பொருளும் கொடுக்குறாரு. அரசவை அது மாதிரி அரசவை சமையல் கலைஞராக ஆக்கிறாரு அந்த மன்னன். அந்த ஏழை சமையற்காரனை இப்போ நல்லா ஓஹோன்னு நல்லா வசதியா பொண்ணும் பொருளோட நல்லா புகழோட இருக்காரு. சரி, நம்மளை இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு இருந்ததை மண்ணை இவ்வளவு செஞ்சாரு, இவருக்கு இன்னும் வித்தியாசமா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு முன்னாடி யோசனை பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்காரு. அங்க ஒரு அன்னப்பறவை வந்து நூறு குஞ்சு பொறிச்சு, அன்னப்பறவை வந்து குஞ்சு பொறிச்சு அழகா ம போயிட்டு இருக்கு. அதை பார்த்து ஏன் இதை வந்து ஒண்ணு எடுத்து சமைச்சு கொடுக்கக்கூடாது மன்னருக்கு, வித்தியாசமா செஞ்சு கொடுத்தா அவர் இன்னமும் நமக்கு வந்து நல்லா இதெல்லாம் செய்வாரு அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, ஒரு அன்னப்பறவை குஞ்சு எடுத்து சமையல் பண்ணி கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னா ரொம்பவும் நல்லா இருக்கு, ஐயோ என்ன இன்னைக்கு இத்தனை நாள் விட ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்காம சரி தினமும் இதே செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஆஹா நம்ம ஒண்ணு தானே எடுத்து கொண்டா ஒரு நாள் கொண்டா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செஞ்சோம், மன்னர்கிட்ட வேற சொல்லலை, அவரும் எதுன்னு கேட்கல, சரி இதையே டெய்லி ஒன்று செய்வோம்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு அன்னப்பறவை குஞ்சு எடுத்து சமையல் பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. நூறு அன்னப்பறவை ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நூறு நாளைக்கு பண்ணி கொடுக்குறாரு. இதை பண்ணி வச்சு சாப்பிட்டார். இது மன்னனுக்கும் வந்து அசைவமா சைவமா அப்படிங்கிறது அறிய முடியல. இப்ப சொல்லு, இந்த நூறு அன்னப்பறவை குஞ்சியை வந்து சாகடிச்ச பாவம் அந்த சமயக்காரனுக்கா இல்ல அந்த மன்னருக்கா, நீயே சொல்லு திருதராஷ்டிரா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்கிறார். கண்டிப்பா அந்த சமயக்காரருக்கு இல்ல, அந்த மன்னருக்கு தான். ஏன்னா சமயக்காரன் வந்து தன்னுடைய க கைத்திறமையை காட்டினாதான் அவர் பொருள் தருவாரு, பதவி உயர்வு தருவாருங்கிற நோக்கத்துக்காக செஞ்சான். அதனால சமயக்காரன் மேல தப்பு கிடையாது. ஆனா தினமா அது சைவமா அசைவமான்னு தெரியாம என்ன பொருள்னு தெரியாம சாப்பிட்ட அந்த மன்னருக்கு தான் தண்டனை அப்படின்னு சொல்றாரு. நீ மன்னரா இருந்தும் கரெக்டா சரியான தீர்ப்பு சொல்ற, நீ தான் நேர்மையானவன் அப்படின்னா நீ தான் அந்த போன ஜென்மத்துல அந்த மன்னன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவனுக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஆனா நீ வந்து மன்னனா இருந்தும் நீ வந்து நேர்மையான தீர்ப்பு சொல்லியிருக்க, சமயக்காரன் மேல இருந்து நீ பழி போடல, இதுலயே தெரியுதா உன்னுடைய நேர்மைய, அதனாலதான் உனக்கு நேர்மையான நல்ல மனைவி, நூறு குழந்தைகள், நல்ல ஆட்சியெல்லாம் செஞ்ச, இப்பதான் நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. நானா அந்த பாவத்தை பண்ணினேன் அப்படின்னு கேக்குறேன். ஆமா, நீ தான் போன ஜென்மத்துல அந்த மன்னனு, அந்த சமயக்காரர் தான் உன்னுடைய மனைவி, அந்த நூறு அன்ன குழந்தை கொண்ட பாவம் தான் உனக்கு நூறு குழந்தைகள் இறந்ததுக்கு காரணமே அப்படின்னு சொல்றாரு. அந்த அன்னப்பறவையை இழந்த அந்த அன்னப்பறவை தாய் அன்னப்பறவை எவ்வளவு தவிச்சதோ அதே தவிப்பு உனக்கு இந்த ஜென்மத்துல கிடைச்சிருக்கு. உனக்கு ஏன் கண்ணு போச்சுன்னா நீ சைவமா அசைவமான்னு தெரியாம கண்ணு இருந்தும் சைவமா, அதை அவர் சமயக்காரர் கொடுக்கறது சைவமா அசைவமான்னு தெரியாம நீ வந்து சாப்பிட்டுருக்க, உனக்கு கண்ணு இருந்தும் குருடா இருந்திருக்க, அதனால உனக்கு இந்த ஜென்மத்துல கண்ணு குருடா போயிடுச்சு. உன்னை பார்த்து உன் மனைவியும் நீ பார்க்காத உலகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு துணியை கட்டியிருக்கா, இதுல இருந்து உனக்கு நேர்மையான மனைவியும் கிடைச்சிருக்கு. அப்படி இருந்தும் நீ அனுபவிக்க முடியல, நூறு குழந்தைகளை இழந்து அந்த அன்னப்பறவை எப்படி தவிச்சதோ அதே மாதிரி தவிக்கிற, இந்த பாவத்துக்கு காரணமே நீ தான், நீ மட்டும் இல்லாம உன்னுடைய வாரிசும் அனுபவிக்குது அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்லி முடிக்கிறார். உடனே திருதராஷ்டிரன் ரொம்ப மனசு நொந்து போய், நான் வந்து பா இது வரைக்கும் பாண்டவர்களுக்கு தான் நான் எதிரியை தவிர நான் யாருக்கும் எதிரி இல்லை, எல்லாருக்கும் நன்மை தான் செஞ்சேன், எல்லாருக்கும் நல்லதுதான் செஞ்சேன், எனக்கு வந்து இப்படி ஒரு தண்டனையா, என் கண்ணு போனது கூட எனக்கு தெரியல, என்னுடைய நூறு குழந்தைகளை இழந்து நான் தவிக்கிறேனே, அது என்னால தாங்க முடியாது என் மனைவிக்கு எனக்கும் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் சொல்றாரு, நீ வந்து மன்னனா இருந்து அந்த நூறு குஞ்சு பறவையும் சாப்பிட்ட, நூறு குஞ்சு பறவையை அறுத்து உயிரை போக்கி உன் மனைவி அந்த போன ஜென்மத்துல சமயக்காரரா வந்து செஞ்சாங்க, ரெண்டு பேரும் அந்த தண்டனையை அனுபவிக்கிறீங்க. ஆனா எந்த பாவமும் பண்ணாத உன்னுடைய குழந்தைகள் அனுபவிக்குது. அதுதான் தாய் தகப்பன் செய்யற நன்மை தீமை வந்து தன்னுடைய வாரிசுக்கும் தொடருங்கிறது தான் இந்த மகாபாரதம் மூலியமா நிறைய உலக மக்களுக்கு எல்லாம் தெரியுது. அதனால நம்ம போ போன ஜென்மத்துல நம்ம செஞ்சதை தடுக்க முடியாது, ஆனா இந்த ஜென்மத்துல நம்ம செய்யாம இருக்கலாம். அதனால இனிமே நான் எந்த பாவமும் செய்ய மாட்டேன், இனிமே இருக்கிற காலத்துக்கு இந்த தண்டனையை விட எனக்கு வேற எந்த தண்டனையும் வேண்டாம் கிருஷ்ணா, நான் வந்து என்ன பாவம் பண்ணணும், என்னுடைய குழந்தைகளை இழந்து நான் தவியா தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் நொந்து போய் ரெண்டு பேரும் திருதராஷ்டிரனா ஒரு மனைவியும் அழுறாங்க. அது மாதிரி கிருஷ்ணா சொல்றார், அதனாலதான் நம்ம வந்து இவ்வளவு பெரிய தண்டனை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மனைவிட்ட கதறி அழுகுறாரு திருதராஷ்டிரன். வந்து நம்ம அன்னப்பறவை எப்படி தவிச்சதோ அதோட நூறு மடங்கு தவிப்பு வந்து நமக்கு இருக்கு. அன்னப்பறவையாவது ஒரு ஐந்தறிவு ஜீவன் வந்து கொஞ்ச நேரம் நினைச்சு முடிஞ்சிடும். ஆனா நம்ம ஆறு அறிவு படைச்ச நம்ம நம்ம உயிர் பிரியிற வரைக்கும் இந்த துன்பம் தாங்காது. இந்த துன்பத்துக்கு ஒரு விலையே இல்லை. இனிமே இனிமே வந்து நம்ம வாழ்க்கையில என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஒரு நம்ம ஈமக்கடன் செய்யறதுக்கு கூட நமக்கு ஒரு குழந்தை இல்லாம எவ்வளவு பெரிய தண்டனை வந்து நம்ம செஞ்ச பாவத்தினால கிடைச்சிருக்கு. அதுவும் நீ தான் போன ஜென்மத்துல நம்ம சமயக்காரரா இருந்திருக்கியான், இந்த ஜென்மத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கணும்னு தான் இது மாதிரி வந்து நடந்திருக்கு. இந்த குருஷேத்திர போரும் வந்ததுக்கும் காரணம் இதுதான், நூறு குழந்தைகள் அழிஞ்சதுக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு நொந்துறாரு. நான் இனிமே எந்த பாவமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன்ட்ட அழுகுறாரு. இது மாதிரி அதாவது போன ஜென்மத்துல நடந்ததை வந்து நம்ம யாராலையும் தடுக்க முடியாது, கர்ம பலன். ஆனா இந்த ஜென்மத்துல நல்லது செஞ்சா அந்த பழைய கர்ம பலன்ல பாதியாவது குறையும். அதான் நமக்கு மட்டும் இல்லாம நம்ம செய்யற பாவம் வந்து நமக்கு மட்டும் இல்லாம நம்ம குழந்தைகளையும் பாதிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு நொந்து போய் திருதராஷ்டிர மனைவிட்ட பேசுறாரு. அப்புறம் கிருஷ்ணனை பார்த்து, இனி நான் வந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லா இருக்கணும் என்னுடைய குழந்தைகளோட, அதனால இனி எந்த பாவமும் பண்ண மாட்டேன் கிருஷ்ணா, பண்ண பாவத்துக்கு நான் அனுபவிக்கிற தண்டனையே போதும், இதை விட ஒரு பெரிய தண்டனை இனி என்னை தவிர வேற யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு மனசு ரொம்ப நொந்து போய் அந்த திருதராஷ்டிரன் வந்து பேசுறாரு. அதை கேட்ட கிருஷ்ணன் சொல்றாரு, நீ எப்போ நீ தவறு உணர்ந்துட்டியோ இனிமே நீ வந்து தீர்ப்பு சொல்றதுல கூட ஒரு நியாயமா இருந்திருக்க, அதனால உன்னுடைய நேர்மை வந்துதான் உனக்கு நேர்மையான நல்ல மனைவி கிடைச்சிருக்கா, அதனால நீ வந்து குழந்தைகளை தான் நீ அனுபவிக்க முடியல, இனிமே வந்து அடுத்த ஜென்ம பிறவி வந்து உனக்கு நல்ல பிறவியா தான் கிடைக்கும், ஏன்னா நேர்மையா இருந்திருக்க, போன ஜென்மத்துல பாவம் பண்ணாலும் இந்த ஜென்மத்துல வந்து நீ பாண்டவருக்கு மட்டும்தான் எதிரியை தவிர பாக்கி எல்லாத்தையும் நேர்மையா இருந்திருக்க, அதனால உனக்கு எந்த தீங்கும் இனி வராது திருதராஷ்டிரா, இனிமே வந்து நீ அமைதியா நீ இருக்கிற காலத்துல அமைதியா எந்த தீங்கும் நினைக்காம நீ இருந்தீன்னா கண்டிப்பா உனக்கு அடுத்த ஜென்மமும் ஒரு நல்ல ஜென்மமா அதே நூறு குழந்தைகளையும் நீ வந்து குழந்தை நிம்மதியா வாழ்வ அப்படின்னு சொல்ற.
கிருஷ்ண பரமாத்மா சொல்லியும் தன்னுடைய நேர்மையை காமிச்சிருக்கார் துரியோதனன். அவன் பாண்டவர்களுக்கு மட்டும்தான் எதிரியை தவிர இந்த உலக மக்களுக்கு கிடையாது.
இது அவரு திருதராஷ்டிரன் மட்டும் சொல்லல, நமக்கும் சேர்த்துதான்.
ஆனால் அந்த கெட்டவனா இருந்தா கூட அந்த அவன் செஞ்ச தவறை வந்து உணர்ந்துட்டான்.
நம்ம போன ஜென்ம பாவம் என்ன பண்ணோம்னு நமக்கு தெரியாது, ஆனா இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணாம இருக்கிறதுக்கு நமக்கு நம்மால முடியும்.
ஆஹா, இதனால தான் நம்முடைய நூறு குழந்தைகளை நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டான். ஆனால் அவன் ஆட்சியில நேர்மையாக தான் இருந்திருக்கான்.
ஆனா உதவி செய்யறோமோ இல்லையோ, இடைஞ்சல் செய்யாம பிற வாழ்க்கை கெடுக்காம இருந்தாவே அதுவே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா எல்லாருக்கும் சொல்றார்.
பாண்டவர்களுக்கு தான் எதிரியை தவிர மற்ற யாருக்கும் எதிரி கிடையாது. அந்த மாதிரி துரியோதன் மாதிரி நம்மளும் மனசு திருந்தி இந்த ஜென்மத்துல எந்த பாவமும் பண்ணாம கண்டிப்பா இருக்கலாம்.
இந்த உபதேசத்து மூலியமா, மகாபாரத உபதேசம் மூலியமா இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார்.
அந்த மாதிரி நம்ம இருக்கிறதுனால அந்த அடுத்த ஜென்மத்திலேயாவது நம்ம நல்ல பிறவியா பிறக்கிறோமா இல்லையோ, நல்ல பிறவியா வாழ்றதுக்கு ஒரு வ வழிகாட்டியாக தான் இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய உபதேசம்லாம் எல்லாருக்குமே இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே இருக்குது.
இவர் சொல்ற மகாபாரத ஒவ்வொரு உபதேசமும் இன்றைய வாழ்க்கையோட ஒத்தி போகுது, அதாவது இந்த கலியுக வாழ்க்கையோட ஒத்தி போகுது. அதனாலதான் நம்ம வந்து இந்த மகாபாரதத்துல சொல்ற அறிவுரை மாதிரி நம்ம கேட்டு நடந்தோம்னா கண்டிப்பா அடுத்த ஜென்மமாவது நல்ல ஜென்மமா இருக்கலாம் அப்படிங்கிறத திருதராஷ்டிரன் உணர்ந்த மாதிரி நமக்கும் ஒரு பாடமா இருக்கும்.
இது மாதிரி துரியோதனன் அவன் அவர் கெட்டவனா இருந்தா கூட அவன் ஆட்சியில அவன் நல்லா தான் இருந்திருக்கான். அதனால அது மாதிரி நம்ம ஒரு நேர்மையா ஒரு அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, உதவி செய்யறத விட தீங்கு செய்யாம இருக்கிறது பெரிய ஒரு புண்ணியம்.
அதாவது பாவங்கள் வந்து போன ஜென்ம பாவம் நமக்கு தெரியாது, அதை வந்து நம்ம தடுக்க முடியாது.
தீங்கு செய்யாம அதாவது உதவி எல்லாராலையும் செய்ய முடியாது.
அந்த கர்ம வினை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இந்த ஜென்மத்துல செய்யறதுக்கு முதல்ல வந்து அவங்கள்ட்ட பொருள் உதவி இருக்கணும்.
கண்டிப்பா நல்லபடியா இனி வர்ற காலத்துல அடுத்தது மனசு இருக்கணும்.
நிம்மதியா வாழ்றதுக்கு நிம்மதியா வாழ்றதுக்கு எந்த பாவம் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்மளால முடியும்.
ரெண்டு இருந்தாதான் அது வந்து அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்து தான். தீங்கு செய்யாம இருக்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி துரியோதனனுக்கு சொல்ற மாதிரி இந்த உலக மக்கள் மக்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு சொல்றாரு.
அதுக்கு வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்ற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்குமே இப்போ குழந்தைங்க எந்த பாவம் பண்ணல.
அதனால அவன் கண்ணு குருடு இல்லாம நூறு குழந்தைங்களை எழுந்து தவிச்சு வாழ்ந்த எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த திருதராஷ்டிரன் மாதிரி இன்னும் நிறைய இந்த கலியுகத்துல நிறைய திருதராஷ்டிரங்க இருக்கதான் செய்யறாங்க.
ஆனா அந்த துரியோதனன் பண்ண பாவத்துக்கு அந்த அவனுடைய வாரிசு அதாவது துன்பங்கள் வந்து தன்னுடைய வாரிசுக்கும் தொடரும் அப்படிங்கிறது தான். அதாவது நம்மளோட மட்டும் போகாது, நம்மளுடைய வாரிசுகளையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அவர் உன்னுடைய நீ செஞ்ச பாவம் வந்து உன்னுடைய நூறு குழந்தைகளை அனுபவிச்சது, உன் மனைவி மனைவிக்கும் பங்கு உண்டு.
அதெல்லாம் கடந்து நிம்மதியா வாழணும்னா இருக்கிற காலத்திலேயாவது நிம்மதியா எந்த யாருக்கும் இடைஞ்சல் செய்யாம வாழ்றது, உதவி செய்யறதோ இல்லையோ இடைஞ்சல் செய்யாம வாழ்றதுக்கு கண்டிப்பா ஒவ்வொருத்தராலையும் முடியும்.
ஏன்னா மனைவி தான் போன ஜென்மத்துல சமயக்காரராக இருந்திருக்காரு. ஏன்னா கொன்னதே ம மனைவி தான்.
இது வந்து நமக்கு உணர்த்துறது வந்து இது மாதிரி ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த மகாபாரத கதை சொல்.
அதனால உனக்கும் மனைவிக்கும் கிடைக்கும் தன்னை, ஆனா ஒரு பாவம் அழியாத அந்த நூறு குழந்தைக்கும் கிடைச்சிருக்கு.